மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நினைச்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் சார் ஜெயிலர் டூ சம்பந்தப்பட்ட சில அப்டேட்டுகள் வரப்போகுது அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோவில் சொன்னீங்க அப்டேட்டும் விட்டுட்டாங்க ஒரு பெரிய லென்தி வீடியோ ஒன்று விட்டுருக்காங்க ஜெயிலர் டூ டீசரை பத்தி இன்னொன்னு ரஜினி சார் கமல் சார் படத்துக்கு நடுவில் புதுசா ஒரு இயக்குனர் வந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க இதை தாண்டி ரஜினி சார் நடுவில் ஒரு படமும் பண்ண போறாரு சொல்றாங்க பேக் டு பேக் ரஜினி சாரோட அப்டேட் வந்துகிட்டே இருக்குது சார் பேசலாம் ஒன்றா பேசுவோம் சார் பாட்டுடைய மேக்கிங் வீடியோ ஒன்று விட்டுருக்காங்க பிடிஎஸ் மேக்கிங் வீடியோ ஒன்று பாட்டி மிரட்டி இருக்கார் ஏற்கனவே ஒரு சின்ன ஒரு சாம்பல் ஒன்று விட்டாங்க ஒரு சிக்ஸ் மந்த் பேக் விட்டாங்க இன்றைக்கி டீட்டெயிலாக எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க இது எப்போ வரும் ஜெயிலர் டூ அப்படின்னு இப்போவே கழிப்பு விட்டான்னு நினைக்கிறேன் ஃபேன்ஸுகளை ஸோ பிரமாதமாக இருக்குது ரஜினியுடைய அந்த மேக்கிங்கில் அனிருத்தும் நெல்சனும் பண்ணுற அந்த அவங்க யூஸ்வலாக ஒரு ஒரு காமெடி கலந்த மேக்கிங்கில் பண்ணுவாங்க ப்ரொமோவில் அது பண்ணியிருக்காங்க இங்கே ரஜினிகாந்த் சார் வர்றது என்ட்ரி கொடுக்குறது எண்டில் வந்து பண்ணிட்டு அந்த அருவாவை கத்தியை தூக்கி போட்டு போகிறேன் ஷார்ட்லாம் பார்த்தீங்கன்னா பிஜிஎம்ல அநிறுத்து வந்து ஹுக்கும் சாங் வேற போட்டார் இப்போவே ஒரு மாதிரி இதை கிளிகிழி வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க எதுக்கு விட்டாங்கன்னே தெரியல இப்போ அது ஏண்டா விட்டீங்க சார் அப்படின்னு மாதிரி கேட்குறது மாதிரி இருக்கு ஏன்னா பிரமாதமாக இருக்குது பார்த்த உடனே இதை இப்போ தீபாவளியில் வந்து ரஜினி சார் பெரிய சார் படம் வரலன்ற ஒரு குறைய டூ ஹாப்பி தீபாவளின் இப்போ எதுக்கு சார் விட்டிங்க நீங்க சன் பிக்சர்ஸ்னு தெரியல எனக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வத்தை வந்து உண்டு பண்ணியிருக்கேன் தான் நமக்கு தோணுது இப்போ நமக்கே எப்படி இருக்குது அப்படின்னா ஃபேன்சுக்கு எப்படி சார் இருக்காங்க ஏன்னா பிரமாதமா இருக்கு எப்பவுமே நெல்சனுடைய ப்ரோமோ வந்து அது அது ஒன்றும் கலக்கலாம் இருக்கும் நமக்கு அதை பட் இதுவும் அப்படிதான் இருக்கு பிரமாதமாக இருக்கு இப்ப உடைய ஃபைனல் ஷெட்யூலுக்கு இப்போ ரஜினி சார் போகிறாங்க தீபாவளிக்காக வந்திருக்காரா ஆமா தீபாவளிக்காக வந்து இப்போ ஒன் வீக் வந்துட்டு ஒன் வீக் இங்கே தான் இருக்காங்க தீபாவளிக்காக போனால் தீபாவளிக்கு வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து வாழ்த்துக்கள் சொல்லி எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி விஷ் பண்ணிட்டு போனார் இப்போ தீபாவளி தீபாவளி முடிஞ்சாச்சு இப்போ வந்து மேக்கிங் வீடியோ விட்டுட்டாங்க ரஜினி சாரோடைய பெர்மிஷனோடு வந்து அன்றைக்கி ரிலீஸ் பண்ணாங்க பிரமாதமாக இருக்குது இதற்கு பிறகு வந்து அனைமே இந்த வீக் எண்டில் நெக்ஸ்ட் வீக் வந்து ஷார் ஷூட் போகிறாங்க இது ஃபைனல் ஷூட் ரஜினி சார் பொறுத்தபோது ஃபைனல் ஷெட்யூல் அவருக்கு வேண்டிய சீன்ஸ் எல்லாமே டாக்கிங் போஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டாங்க அப்படின்னா இதற்கு பிறகு ஒரு ஷெடியூல் மட்டும் ரஜினிஸ்ட்டை தர்றாங்க ஸோ டப்பிங் போர்ஷன் மட்டும் அது எப்போது இப்படிங்குறது ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு டிசம்பரில் ஒரு டப்பிங் ஃபைனல் பண்ணுறது மாதிரி ஒரு தகவல் எனக்கு வருது டிசம்பர் ஜனவரி விட டோட்டல் ஷூட்டிங்கும் முடியுது அப்புறம் வந்து அப்புறம் ஃபுல்லாகவே இந்த போஸ்ட் பட் ஷூட்டில் போகிறாங்க பட் இது ஜெயலலி டூ உடைய ஃபுல் இன்வால்மெண்ட்டாக ஒரு முடித்த பிறகு அதற்கு இடத்துல நீங்கள் கேட்ட கேள்வி தான் ஒரு படத்துக்குள்ளே ட்ராவல் பண்ணுறாங்க அந்த படம் ஆல்ரெடி எல்லாம் பேசுனாதான் ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம் அது பெரிய பட்ஜெட்டு நாற்பத்தாயிர கனவு மிகப்பெரிய அளவில் அதை தயாராக வேண்டிய தயாராக போகக்கூடிய ஒரு படம் அது பட் இந்த மிடில் கேப்பில் இன்னொரு விஷயத்தை நான் கன்வே பண்ணிடுறேன் ஜெயலல உடைய ஷூட்டிங்கில் நெல்சன் சாரும் ரஜினி சாரும் சின்ன பிரேக் இருக்கும்போது கேஷ்வனாக பேசும்போது நெல்சன் ஒரு வார்த்தையை விட்டார் சார் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிச்சுருக்கேன் சார் அப்படின்னு சொல் சொல் சொல்ல சொல்லு அப்படின்ட்டார் இல்லை சார் உங்களுக்கு ஃப்ரீ டைமில் பேசுவோம் இப்போ ஃப்ரீ தானே பேசு இப்போதான் நீ ஆரம்பிச்சு அவர் காமெடி சென்ஸ் ரஜினி அடிச்சிக்க முடியாது சார் இப்போ நெல்சன் ஒரு லைனை சொல்கிறார் சார் ஒன்று இருக்குன்னா சொன்னேன் நீ என்ன சார் இப்போ சொல்ல சொல்கிறீங்க என்ன சொன்னது நீ தானே கதையை சொல்லுட்டார் உடனே நெல்சன் இதை எதிர்பார்க்கல இப்பவே சொல் நீ சொல்லுன்னு சொல்லுவாருன்ட்டு உடனே ஒரு லைன் சொன்ன பிரமாதமாக இருக்குது கதை ஃபுல்லாக இது டெவலப் பண்ணிட்டேன்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட டெவலப்பில் இருக்குது சார் அப்படிங்கம்போது ஃபினிஷ் பண்ணிக்க நம்ம பண்ணுறோன்ட்டார் சார் நெல்சன் எதிர்பார்க்கவே இல்லை ஏன்னா நெல்சன் ஜெயிலர் டூ ஹண்ட்ரட் ப்ரொடக்ஷன் இருக்குது ரிலீஸ் வந்து நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் ஜூன் டுவெல்த்துன்னு ரஜினி சார் சொல்லிட்டாரு இதற்கிடையே அந்த கதையை கேட்டு உடனே ஓகே பண்ணிட்டாங்க இப்போது நெல்சன் வந்து ரஜினி சாருடைய மூணாவது படத்துக்கு ரெடியாகிறார் இது ஒரு பக்கம் வைங்க இன்னொரு பக்கம் ரஜினி சாரும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த படம் வந்து அது ரெடியாகிட்டே இருக்கு இப்போ ஸோ ப்ரீ ப்ரொடக்ஷன் அந்த வேலைகள் வந்து அவர் கமல் பண்ணிக்கிட்டே இருக்கார் அங்கே டைரக்டர் மட்டும் ஒரு சின்ன கொஸ்டின் கூட நிற்குது இப்போ ஒரு பக்கம் கமல் வந்து லோகேஷன் பண்ண பண்ணணுங்கிற ஒரே மிக ஆர்வத்தில் கமல் ஒரு பக்கம் டிராவல் பண்ணுறாரு ரஜினி சார் சின்ன ஒரு செக் ஒன்று வச்சிருக்காரு இந்த டைரக்டர் மட்டும் இல்லை கதை ரெடி ஆகணும் பேசுவோன்னு சொல்லி முடிச்சிட்டார் இது இன்டெரக்டாக யாருக்கோ சொன்ன மாதிரி கமலுக்கு சொன்ன பதிலா அதை இன்டெரக்டராக எடுத்துக்கலாம் நீங்கள் டைரக்டராகவே எடுத்துக்கலாம் நீங்கள் ஆனால் பட் என்னன்னா ரஜினி சாரை பொறுத்த மட்டும் ஒரு விஷயத்த வந்து சொன்னார்னா அதில் ஒரு விஷயம் இல்லாமல் சொல்ல மாட்டாரு நான் உட்கிட்ட பழகினது வரைக்குமே நான் சொல்கிறேன் எனக்கு தெரியும் எனக்கு ஒரு விஷயத்தை டாட் வச்சுருக்கார் இப்போ தான் ஒரு சிக்கல் வந்து லோகேஷ்க்கு வந்து உருவாது கமலை பொறுத்த மட்டுமே லோகேஷ் வச்ச படம்னு ரொம்ப விருப்பப்படுறாரு ஏற்கனவே கூலி படம் வந்து இந்த ரஜினி சார் லோகேஷ் பண்ணிட்டாங்க இது குறு போகிறதுக்கு முன்னாடி சின்ன ஃப்ளாஷ்பேக் ஒன்று போயிட்டு வர்றேன் நெல்சனை பற்றின ஒரு விஷயம் அவர் பீஸ்ட் படம் சுமாராக கொடுத்துட்டு பண்ண உடனேயே நெல்சனும் ரஜினி சாரும் சேர்ந்து சன் பிக்சர்ஸில் காம்போவில் பண்ணக்கூடிய ஒரு படம் வந்து பேசியெல்லாம் முடிவாயிருச்சு பீஸ்ட் படம் ரிலீஸ் ஆகுது அது தோல்வியை சந்திக்குது பட் வசூல் ரீதியாக கொஞ்சம் போச்சுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும் பட் எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் நெட்ஒர்க்ல ரஜினி ஃபேன்ஸ்ல இருந்து எல்லா பேருமே நெல்சன் கூட படம் பண்ண போய் ஐயோ வேணே வேணான்னு சொல்ல ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க வேணவே வேணா தயவுசெய்து ரஜினி யோசனை பண்ணு பண்ணுன்னு சொல்லும்போது ரஜினி சார் அந்த கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க ஏன்னா ஃபர்ஸ்ட் லுக் வேறு விட்டுட்டாங்களே இவங்க ரெண்டு இவரும் அனிருத்தம் உட்கார மாதிரி ஒரு இது ஒன்று விட்டுட்டாங்க சேரில் உட்காந்துருப்பாங்க ரைட் லெஃப்டெலாம் அனிருத்தம் நெல்சன் நிற்பாங்க அப்போ ரஜினி சார் சொன்ன ஒரே வார்த்தை என்னென்னா அந்த படத்தை நான் பார்க்க விரும்பலை விட்டுருங்க நான் நெல்சன் வச்சு பண்ணுறது மாதிரி ஒரு சேர்த்த நான் சொல்லிட்டேன் கதையும் கேட்டுட்டேன் பிரமாதமான ஒரு கதையை நெல்சன் கிட்ட அந்த படத்தை வச்சு நான் கெஸ்ட் பண்ணி இந்த நெல்சனை கமிட் பண்ணலை நெல்சன் நெல்சன் சொன்ன கதைமே நம்பிக்கை இருக்கு நான் கமிட் பண்ணியிருக்கேன் ஒருவேளை நீங்க எல்லாம் சொல்றது மாதிரி நான் நெல்சனை வேணான்னு சொன்னேன்னா நெல்சனுடைய லைஃப் என்ன ஆகுது ரஜினியே ஓகே சொல்லிட்டு இப்போ நெல்சனை வேணான்னு தூக்கி அடிச்சுட்டாருன்னா அவர் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி லைஃபே ஸ்பாயில் அந்த தவிர நான் பண்ண மாட்டேன் நெல்சன் எனக்கு நம்பிக்கை இருக்கு அவர் செய்வார் படம் சூப்பர் விட்டாங்கன்னு சொன்னார் ஸோ சொன்னது மாதிரியே நெல்சன் வெறித்தனமாக பண்ணார் ஜெயிலர் ஒன்று சூப்பர் டூப்பட்டு அறுநூத்தொம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆகி ரஜினி சாரை வேற ஒரு பேட்டர்ல காமிச்ச படம் அது பாக்ஸ் ஆஃபீஸில் ரெண்டாவது இருக்குது ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் ஜீரோ ஏ சார் பாக்ஸ் ஆஃபீஸில் ரெண்டு படம் தான் அதில் ஒன்று ரஜினி டூ பாயிண்ட் ஜீரோ செகண்டு ஜெயிலர் தான் மூணாவது இப்போ கூலி படம் சேர்ந்துருக்காது இல்லை ஸோ ரஜினி சார் பொறுத்த மட்டும் முடிவு பண்ண மாட்டார் முடிவு பண்ணால் கன்ஃபார்ம் பண்ணுவார் பட் இதில் வந்து என்னன்னா ரஜினி கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தில் டைரெக்டாக அவர் முடிவு பண்ணல ஓகே இங்கே தான் ஒரு செக் வச்சார் பட் இருந்தாலும் லோகேஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு வந்து நிறைய விஷயங்கள் நான் பேசியிருக்கோம் நம்ம ஆனால் இங்கே ஒரே ஒரு சின்ன வாய்ப்பு இன்னும் அவருக்கு வந்து கடுற இருந்துக்கிட்டே இருக்குது அது என்னென்னா கமல் சொன்னவர் வந்து லோகேஷ் நீ ஒரு கதையை ரெடி பண்ணிடு அவர் தாய்லாந்து லைனில் உட்காந்து புக்கை டைனில் உட்காந்துட்டு கதையை ரெடி பண்ணிட்டு இருக்கார் ரஜினிக்கு பிடிக்கிறது மாதிரி ஒரு கதையை நீ ரெடி பண்ணு என்னை கூட உற்று நான் ஒன்று பண்ணுறேன் ஆனால் ரஜினிக்கு இது பிடிக்கணும் ரஜினிக்கு பிடிச்சாதான் நீ டேட்டராக உள்ளே வருவேன் பட் இதுக்குள்ளே ஒன்று வரையில் நீ இல்லைன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கமல் தெளிவாக சொல்லிட்டார் கடைசி வாய்ப்பு உனக்கு கடைசி வாய்ப்பு இது கதையை நீ வந்து ஓகே பண்ணணும் ரஜினி சாரை இம்ப்ரெஸ் பண்ணணும் இதுதான் மேட்ரு இதுக்காக வந்து என்னென்னா லோகேஷ் தள்ள தெறிக்க ஒரு கதையை ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு எப்படியாவது இந்த கதையை ரஜினி கமல் உட்கார வச்சு பேசி ஓகே பண்ணணும்னு சொல்லி அதே மாதிரி ஜனவரிக்கு பிறகு அந்த கதையை கேட்கறது மாதிரி ஒரு சூழலை உருவாகுது சார் ஜனவரிக்கு ஏன்னா ஸோ இந்த டிசம்பரோட ஜெயிலர் டூ டப்பிங் போஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டாருன்னா ஜனவரி பிப்ரவரியை ஃப்ரீ பண்ணி வைக்கிறார் இந்த படத்துக்காக ரஜினி சார் மைண்டை ஃப்ரீ பண்ணிட்டாரு கதையை கேட்குறாரு கதையை கேட்டு ஓகே இந்த ரெண்டு பேர் கேரக்டருமே பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா மட்டும்தான் அந்த படத்துக்குள்ளே போகிறார் டிஸ்கஷன் டிஸ்கஷன் அப்போ தான் அவர் எந்த டிஸ்கஷன்லேயும் மோஸ்ட்லி மாட்டார் கதையை கேட்குறதோட சரி ஆனால் இந்த படத்தை டிஸ்கஷன் ரஜினி சார் உட்கார காரணம் இந்த கதை அருமையாக பேசப்படணும் இண்டஸ்ட்ரி இட்டடிக்கணும் தௌசண்ட் குரோஸை தாண்டணும் பேசக்கூடிய ஒரு படமாக ரஜினி கமல் படம் அமையணுங்கிறது அவருடைய எண்ணம் நல்ல எண்ணம் மறுப்பதற்கே இல்லை நல்ல விஷயம்தான் பட் லோகேஷ்க்கு வாய்ப்பு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது ஒரு கதை சொன்னால் ரஜினி சாருக்கு பிடித்திருந்தால் மட்டுமே உள்ளே வருகிற வாய்ப்புகள் வரும்னு நினைக்கிறேன் இல்லைன்னா நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்காது லோகேஷ்க்கு பட் இது ஒரு பக்கம் இதற்கு மிடில் சுந்தரிசி உள்ளுக்குள்ளே வர்றார் காரணம் என்ன கேட்டிங்கன்னா ரஜினி சார் ஒரு ஃபேமிலி ஒரு என்டர்டைன்மெண்ட் படம்னு ரொம்ப லைக் பண்ணுறேன் அருணாச்சலம் கூட நல்ல ஒரு ஃபேமிலி படம் பார்ப்போம் அந்த படம் அடிவு கரைசி கேரக்டர்லாம் இருப்பாங்க அந்த கேரக்டர் பார்க்கும்போது அது ஒரு புதுசாக ஒன்று சொல்லியிருப்பாங்க இத்தனை நாளுக்குள்ள ஒரு ஜாலியாக இருப்பாங்க படம் பெரிய சார் புது கலந்தானே அருமையாக சூப்பர் டூப்பர் உங்களுக்கு அதை அப்போ ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்ல அல்லது ஒரு படம் பண்ணணும் ஷார்ட் பீரியடில் அப்படின்னு சொல்லி ரஜினி சார் முடிவு பண்ணுறார் இந்த ஷார்ட் பீரியடில் முடியக்கூடிய யார் லிஸ்ட் எடுத்துட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க ஒன்று கே எஸ் ரவிக்குமார் இருக்காரு அவரோட ஷார்ட் டைம்ல விறுவிறுப்பா சொன்ன டைத்து படம் முடிக்கல ஒரே சுந்தர்சி மட்டும் டைரக்டர் அவர் ஃபேமிலி என் சொல்லக்கூடியவர் சுந்தர்சிக்கு ஒரு ஒரு வாய்ப்பு நெருங்குது அந்த வாய்ப்பை சுந்தரிசி பயன்படுத்திட்டு ஒரு நல்ல கதையை ரஜினி சார்ட்ட சொல்லிட்டாருன்னா ஜெயலலிட்டு முடிச்சுட்டு வந்த உடனேயே ஒரு ஷார்ட் டைம்ல அதாவது ஒரு ரெண்டு மூணு மாதம் உள்ள படம் பண்ணுறது மாதிரி ரஜினி சார் இருக்காரு சுந்தரிசிக்கு இந்த வாய்ப்பு போனாலும் போகலாம் ஏன்னா ரஜினி கமல் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் வந்து பெரிய பட்ஜெட் பெரிய இந்த டியூரேஷன் உள்ள படம் வந்து டைம் நிறையா எடுத்துக்கும் மிடில் ஒன்று ஒன்றா லைக் பண்ணுற மேபி இது எப்படி நடக்க நமக்கு தெரியல வாய்ப்பில் பேசப்பட்டுருக்கு ப்ராசஸ் போகுது ப்ராசஸ் ஒன்று போய்கிட்டு இருக்கு ஸோ இது ஒரு பக்கம் ஸோ இந்த மிடில் ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த படம் இயக்குகின்ற வாய்ப்பு லோகேஷை தவிர இன்னும் ரெண்டு பேருக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று பேசப்பட்டு இருக்கு அவங்களும் கதையை வந்து ரெடி இருக்காங்க ஒரு வேளை இந்த ஜனவரி பிப்ரவரியில் உட்காந்து கதை கேட்கும் போது நாலஞ்சு இயக்குநர்கள் வந்து கதை சொல்கிறது ரெடியாக இருக்காங்க அந்த கதை பிடிச்சிருந்தால் அவர் இயக்குனர் அந்த இயக்குனர் யாருங்கிறத ரஜினி மட்டுமே முடிவு பண்ணுறாரு அது கமல் அக்செப்ட் பண்ணுறாரு இதுதான் இப்போதைக்கு உள்ள ப்ராசஸில் அப்டேட்ல போயிட்டு இருக்க விஷயம் சார் இப்போ ஜெய்லர் உடைய கதையை நம்ம எப்படி சார் எதிர்பார்க்கலாம் ஆக்சுவலாக ஜெயிலர் ஒன்ல வந்து மகன் இறந்துருவார் அப்போ வந்து சொல்லுவார் இந்த பாரு ஜெயிலர் நீ தேவையில்லாமல் என்ன தொட்டுட்டேன் எனக்கு பின்னாடி பெரிய பெரிய தலைகள்லாம் இருக்குது இது எங்கேயோ ஒரு இடத்துல போய் கனெக்ட் ஆகுது அவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுவாரு அங்கேயே முடிக்கிறாங்க அங்கேருந்தே தொடங்குதா இல்லை வேறு மாதிரி கதை பயணிக்குது அந்த பண்ணி இல்லை அங்கேருந்து கண்டினியூஷன் ஆகுது சார் உங்களுக்கு இதை தவிர வந்து நீங்கள் ஃப்ளாஷ்பேக் ஒரு மேட்ரு வந்து முத்துவேல் பாண்டியை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டியூரேஷன் தான் உங்களுக்கு ஒரு ஜெயிலர் ஒன்றில் இது கொஞ்சம் எக்ஸ்டன் பண்ணியிருக்காங்க அந்த போலீஸ் கேரக்டர் போலீஸ் கேரக்டர் ஆமாம் பண்ணி இவர் யார் என்ன என்ன நீங்கள் அதில் ரிட்டையர்டாக தான் நீங்கள் காமிச்சிருப்பீங்க ஃப்ளாஷ்பேக்கில் தான் காமிச்சிருப்பீங்க இதுக்குள்ளே இந்த சீன் டெவலப் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு எனக்கு அதை இதற்கு பிறகு வந்து அந்த வர்மா செத்ததுக்கு பிறகு பையனையும் சாகடிக்கிற கேரக்டர் போயிடும் எனக்கு எப்படி ஒரு சிண்டிகேட் இருக்கு அவன் வந்தானா நீங்க தாங்க மாட்டேங்குடைய டெட்டு அந்த படத்தினுடைய நிச்சயம் நின்று முடிச்சிருப்பாங்க இதற்கு பிறகு ஒருத்தன் உள்ளே வர்றான் அவன் தான் எஸ் ஜே வர்றான்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அந்த தகவல் எனக்கு வந்திருக்கு இந்த மிடில் வரும்போது தான் இதற்கு பிறகு இந்த கதையை டெவலப் பண்ணி கொண்டு போகிறாங்க பிரமாதமாக ஒரு ஒரு லைன் உருவாகிருக்கு நல்ல சென்டிமெண்ட்ஸ் இருக்குது ரஜினி சார் இருக்குது எனக்கு தீனி போட்ட படம் இந்த கதை ஜெயிலர் டூ அப்படின்னு சொல்லியிருக்காரு நான் மேக்கிங் வீடியோ இப்போ பெரிய இன்னைக்கு விட்டது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கு இப்போ பார்க்கும்போது வேணும்னு சீண்டி விட்ட மாதிரி இருக்கு ஆமாம் நீ கிளப்பி விட்டாங்க இப்போ இனி அடுத்த வருஷம் ஜூன் டுவெல்த் வரைக்கும் எப்படியா வெயிட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்காது பொசுக்குன்னு விட்டாங்க சார் இதை எந்த இன்டிமேஷனுமே கிடையாது ஆமாம் திடீர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ரொம்ப டீட்டெயிலாக விட்டுருக்காங்க சீன் பை சீன் சீன் பை சீன் எதற்கு நான் இதுக்கு முன்னடியே பண்ணன ப்ரோமோ அது அதுல வந்து ஷார்ட் ரஜினி சார மறச்சு தான் அந்த வீடியோ வந்து அனிருத்தும் அந்த நெல்ஸ் இருக்கத மட்டும்தான் ரிலீஸ் பண்ணாங்க அங்க சில பிரச்சனைகள் ஓடும்போது அது रजனியா கிடையாதுன்னு சொன்னாங்க அதை சில ஷார்ட்ஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்து போட்டாங்க அப்ப ரஜினி வர ஷார்ட்ஸ் காமிச்சது இன்னைக்கு விட்டதுல வந்து பாத்தீங்கன்னா மேக்கிங் வீடியோல ரஜினி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வராரு மகோல இத பிரமாதமாக இருக்கு ட்ரெய்லரு இந்த டீஸரே வந்து அ சார் அப்படியே வேகத்தோட இருக்குறத நிறைய பேர் வந்து நம்புமுல்ல ரஜினி இவ்வளவு வேகமா நடப்பாரா ரஜினி இப்படி போவாரான்னு பார்த்தா ரஜினி தான்ப்பா இவ்வளவு தூரம் வேகமா நடந்தது ரஜினி தான் இவ்வளவு ஸ்டைலா பண்ணது அப்படிங்கிறது அப்படியே காமிச்சிட்டாங்க அந்த ஷார்ட் வேற ரஜினி டைரக்ட் பண்ற மாதிரி வேற போகுது சார் நெல்சன் சொல்லித் தர அவரு தான் சொல்லி தர நீங்க அது பாத்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு டைலாக் எல்லாம் சொல்றாரு உங்களுக்கு அதை ஆமா அதனால இப்போ என்னன்னா முழு கவனம் வந்து ஜெயிலர் டூக்குள்ள வந்து ரஜினி சார் போயிட்டாரு படம் பிரமாதமா வந்துக்கிற தகவல் எனக்கு அந்த யூனிட்ல வந்த ஒரு மெசேஜ் பிரமாதமாக வந்திருக்கு இன்னைக்கு ஜெயிலர் ஒன்னோட பத்து மணக்கு அதிகமா இருக்கும் இந்த கதை இந்த கேள்வி கொஞ்சம் பயங்கரமா இருக்கும் ரஜினி கமலை வைத்து நெல்சன் இயக்குகிறாரா இல்ல அதுதான் சொன்னேன் இல்லையா இந்த ஜெயிலர் டூல அந்த ஷூட்டிங் டைம்ல ஒரு கதை சொன்னார் ஒரு விஷயம் ஆனா அது ரெண்டு பேருக்கான கதையா தெரியல சர்பிரைஸ் ஆச்சிருக்காங்க நீ இந்த தகவல் போயிட்டு இருக்கு நீங்கள் லோகேஷும் நெல்சனுமே வாடப்பட ஃப்ரெண்ட்ஸ் தான் சார் அடுத்த படம் ரஜினி கமல் சேர்ந்த பண்ண ஒரு படம் அப்படிங்கும்போது வந்து எப்பவுமே இரண்டு பேரை வச்சு வச்சுருக்கிறதுக்கு நிறைய பேர் டைரக்டர் வந்து வெயிட்டியில் இருப்பாங்க ஒன்று ரஜினி சார் ஒன்று கமல் சார் ஒன்று நெல்சன் கமலை வச்சு பண்ணலை அவருடைய கற்பனை இல்லை ரஜினி கமல் ஒரு கதை ரெடி பண்ணிருந்தாருன்னா சொல்ல முடியாது ஆனால் அந்த கதையை பேசும்போது ரஜினி சார் பிடிச்சது நீ டெவலப் பண்ணிக்க நம்ம பண்ணுறேன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு நெல்சன் பண்ணிட்டார் ஒரு வேலை டைரக்டர் லிஸ்ட்டில் வந்து வெயிட் இப்போ லோகேஷ் கன்ஃபார்ம்னா நெல்சன் விலைக்குவார் கண்டிப்பாக இப்போ டைரக்டர் இல்லை யார் தெரியாது அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் லோகேஷ் இவரு நெல்சன் கண்டிப்பாக அவரு பிளான் பண்ணுவாரு சார் ஒண்ணு தவறு கிடையாது அவர் மட்டுமா பிளான் பண்றாங்க பல இயக்குநர்கள் நிறைய பேர் இருக்காங்க சார் அட்லி வர்றாரு கார்த்திக் சுப்ராஜ் பழைய டைரக்ட்ல நம்ம இவரு குமார் வர்றாரு எப்படியாவது நம்ம அந்த படத்தை பண்ணிடணும்னு ஏன்னா கேஸ்வரி எல்லாம் பாத்தீங்கன்னா ரஜினி சார் வச்சு ஹிட் கொடுத்தவர் கமல் வச்சு ஹிட் கொடுத்தவர் சொல்ல முடியாது நல்ல மேக்கிங் உள்ள டைரக்டர் சார் குமார்லாம் பக்கா கமர்ஷியல் டைரக்டர் ஒருவேளை கதை உருவாக்கி புடிச்சிருந்ததுன்னா வாய்ப்புகள் போல யாருக்குன்னு தெரியாது அதனால நெல்சனுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது இப்போ அவரும் ஒரு பக்கம் தயாராகிறாரு ஒருவேளை ரஜினியை கமல் வச்சு ஒரு கதையை திரும்பி ரெடி பண்ணி இந்த கதையை அந்த மாதிரி இருந்தது கூட சொல்ல முடியாது அதான் சைலண்டா வச்சிருக்காங்க இந்த வாய்ப்பு நெல்சனுக்கு போறதுக்காக கண்டிப்பா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பெர்சென்ட் வாய்ப்பு இருக்கு ஏன்னா ரஜினியோட ஃபேவரெட்டாக அதில் வந்துட்டார் நெல்சன் ரஜினி சார் அவருடைய மிகப்பெரிய பிரேக் கொடுத்தவர் சார் அந்த படம் ஜெயிலர்லாம் மறக்க முடியாத படம் சார் அது

ஸோ அதனால் ரஜினி சார் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ண படம் ஜெயிலர் டூ அதை விட பண்ணிட்டு இருக்காரு ஜெயிலர் டூ லொக்கேஷனில் ஒரு கதை சொல்லியிருக்காரு அது ரெண்டு பேத்துக்கு கதையாக கதையா தனி கதைன்னு தெரில நில்சனுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் வாய்ப்பு இருக்கு அது இவங்க ரெண்டு பேரை வச்சு வாய்ப்பு போகுமா தனியாக போகும்போது எனக்கு தெரியல கண்டிப்பாக ஜனவரி பிப்ரவரிக்கு அப்புறமேல் ஒரு முடிவு வரும் ஓகே ஏன்னா நீங்கள் சொன்ன லிஸ்ட்டில் எல்லாம் எப்பவுமே நிறைய நடந்துருக்குது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை பற்றி அப்டேட் கொடுக்கும்போது நிறைய நடந்திருக்கு நமக்கு வந்த தகவல் உண்மையான தகவல் நம்ம நேரில் கொடுக்கணும் சார் அதை தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் தேவையில்ல விஷயங்கள் நம்ம பேசுகிறதே கிடையாது ஸோ வந்த தகவல் அடிப்படையில் நம்ம வந்து இது ரசிகர்களுக்கு நேரலுக்கு கொடுக்குறோம் கண்டிப்பாக இந்த வந்த தகவலையும் தான் நம்ம பேசிகிட்ருக்கோம் பொறுத்திருந்து பார்க்கலாம் ஜனவரி பிப்ரவரியில் நமக்கு என்ன ரிசல்ட் தெரிய போகுது நமக்கு இந்த படத்தில் ட்ரைலர்லாம் எப்போ சார் வரும் இல்லை அதுதான் இப்போ ஒன்று மேக்கிங் வீடியோ விட்டுட்டாங்க திடீர்னு விட்டாங்க அதுக்கடுத்து மெயின் ட்ரெயில் ஒன்று வந்து அது ஃபுல்லாக ரெடி பண்ணுறாங்க அது ஜனவரி ஃபோர்டீன்த் உடுறது மாதிரி ஒரு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது சார் அது ஓகே ஸோ அது ஜனவரி ஃபோர்டீன்த் ஒன்று விட்றாங்க பிப்ரவரி ஏப்ரல் ஒன்று விடுறாங்க ஜூன் வந்து படம் ரிலீஸ் ஓகே அப்போ ஜனவரி மாதம் ஃபுல்லாகவே அப்டேட் தானா கண்டிப்பாக சார் இது ஒரு ஒரு இமேஜ் வந்து சிங்கிள் ஒன்று விட போகிறதா ஒரு தகவல் வருது எனக்கு ஏன்னா டிசம்பரோட ஷெடியூல் முடியுது முடியும் போது ஒரு ஒரு இமேஜ் ஒன்று விடுறாங்க ரிலீஸ் பண்ணுறாங்க சிங்கிள் பண்ணுறாங்க ட்ரெய்லர் வந்து அணைமாக நான் சொன்னது மாதிரி ஜனவரி ஃபோர்டீன் பொங்கலிக்கு விட்றாங்க ஒன்று ஒன்றா அப்டேட் வரும் நமக்கு வர தகவல் அடிப்படையில் நம்ம நேர்களை பேசுவோம் ஓகே சார் அடுத்த வீடியோவில் மறக்காமல் இன்னும் என்னென்ன ஜெயல டூ பற்றி அப்டேட்டில் நிறைய சொல்லணும் யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க அதான் உங்களை கேட்டு தொல்ல நம்ம வந்த தகவல் அடிப்படையில் அப்பப்போ பேசிகிட்டு இருக்கோம் ஒரு டென் டேஸ் மட்டும் கூட நம்ம பேசியிருக்கோம் நம்ம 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 ரஜினி சார் பத்தியப்புன்ற ஒரு மேட்ரு இப்போ ஒரு மேட்ரு பேசுகிறோம் வந்த தகவலை நம்ம நேரில் கண்டிப்பாக கொடுக்கலாம் நம்ம ஓகே சார் நன்றி சார் நன்றி சார்